உடல் சார்ந்த விஷயங்கள், நல்ல உணவு நம்மை பாதுகாக்கும், நல்ல தற்காப்பு கலை நம்மளை பத்திரமாக பாதுகாத்து வச்சுக்கும். சுயமரியாதையை பாதுகாக்கிறதுல ரெண்டு இடம் இருக்குது. ரெண்டுத்தையுமே நம்மளுக்கு உருவாக்கி தருது நம்ம கிட்ட இருக்கிற மனதைரியம் தான். மனதைரியம் இல்லாதவனால் சுயமரியாதையா இருக்க முடியாது. நீ சுயமரியாதையா இரு, சுயமரியாதையா இரு அப்படின்னு நம்ம சமூக நீதி சமூக நீதியாளர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா சுயமரியாதை எங்க உருவாகும்னா தைரியம் இருக்கும்போது தான். ஒரு பொண்ணை பார்த்து காலேஜில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் என்ன பண்ணுவான்? ஏன்னா அந்த தைரியம் அந்த பெண்ணுக்கு ஒரு ஆணை எதிர்கொள்றதுக்கான தைரியம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து ஆம்பளை அடங்குவான். அது வரைக்கும் ஆம்பளை வந்து எப்பயுமே வந்து பொம்பளை கிட்ட வந்து ரொம்ப ஆம்பளைன்றதை தன்னை ப்ரூவ் பண்றதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். ஏன்னா இந்த உலகத்திலே எனக்கு தெரிஞ்சு தைரியம் இல்லாத ஒரு விலங்கு ஒன்று இருக்குதுன்னா அது ஆண் விலங்கு தான். இந்த உலகத்திலே மிக தைரியமான ஒரு விலங்கு ஒன்று இருக்குதுன்னா அது பெண் விலங்கு தான். ஆனால் ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து வேட்டையாடி இருக்கிறோம். தனக்கான உணவை வந்து தனக்கான இரையை ஒரு ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருமே வேட்டை கருவிகளோடு காட்டில் பல ஒரு ஒரு தொழிலாளியாக மாற்றுறது வந்து இந்த ஆண்கள், இந்த ஆண் சமூகத்தினுடைய மிகப்பெரிய பிற்போக்கு புத்தியினுடைய விளைவு இது. இதுல இருந்து ஒரு பெண் வந்து சண்டை கத்துக்கிட்டு தன்னை உருவாக்கிறான் அப்படின்னாக்கா அப்போ அதுக்கான அவசியம் நீங்க வந்து கல்வியை விட மிக முக்கியமானதாக இருக்குதா நான் கருதுறேன். ஒரு பெண் இந்தியாவு மாதிரியான நாடுகள்ல, ஆணாதிக்கம் சூழ்ந்த இந்த நாடுகள்ல ஒரு பெண் சிறந்து படித்து விளங்குவதை விட சிறந்த சண்டை பயிற்சியாளர்கள் இருப்பது ரொம்ப முக்கியம். சண்டை உடல்ல கிடையாது. சண்டை போடணும்னு நம்ம முடிவு எடுத்துட்டோம்னு வச்சுக்க, அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நம்ம சண்டை போடலாம். ஆனா சண்டை போட வேணாம்னு நம்ம ஒரு சமாதானத்தை பத்தி முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்க, அது எவ்வளவு கீழே இருக்கிறவங்க கிட்ட நம்ம சமாதானம் ஆயிடலாம். அப்போ ரெண்டுத்துக்குமே என்ன மனம் தான் காரணமா இருக்குது. இந்த மனம் எப்பொழுதும் தைரியத்தோடு தொடர்புடையது. தைரியம் எப்பொழுதும் அது யாரும் உருவாக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரே ஆசிரியர் தான், நூறு பேர் ஒரு பிராக்டிஸ். முகமது அலி இருக்காருன்னு வச்சுக்கலேன், முகமது அலி சண்டை கத்துக்கிற அதே காலத்துலதான் வந்து நூறு பேர் பிராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க அந்த குரு கிட்ட, அந்த வாத்தியார் கிட்ட. ஆனா ஏன் முகமது அலி மட்டும் வந்து தன்னை வந்து இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய தனித்துவ பயிற்சியாளராக, சண்டையாளராக இருக்கிற, குத்து சண்டை வீரராக இருக்கிறார்னாக்கா அவருடைய தனித்துவம். அப்ப என்னன்னாக்கா பிராக்டிஸ்ல ஒரு வாத்தியார் இருப்பாரு. ஆனால் இந்த சமூகத்தில் உங்களை நீங்கள் வந்து அடையாளப்படுத்தினாக்கா அதில் ஒரு தனித்துவம் தேவைப்படுது. அந்த தனித்துவம் தான் இந்த உலகம் முழுவதும். அது வந்து சண்டையில மட்டும் இல்லை, வாழ்க்கையில எல்லா விதங்களிலும் தன்னை தனிமைப்படுத்தி தனித்துவத்தை படுத்திக்கணுன்றது ரொம்ப முக்கியமானது. அது கல்வியோடு தொடர்புடையது. அப்ப அந்த அடிப்படையில் இந்த குழந்தைகளுக்கு சண்டையை கற்றுக் கொடுத்து இவ்வளவு பெரிய இடத்துக்கு கொண்டு வரீங்கல்ல, இந்த பயிற்சி வந்து அந்த பெற்றோர்களுக்கும் நன்றி, இது கற்றுக் கொடுத்தது மகேஷ் நம் தோழர்கள் அவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன்.